வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு விவகாரம் எடுக்கப்படும் நடவடிக்கை. உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம், பொதுமக்கள் அவதானம். அமெரிக்காவில் கற்கும் சர்வதேச மாணவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி அறிக்கை. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலம்புரி சலுகைகள் திட்டம், அதன் நடைமுறைகள் மற்றும் நடைமுறைப்படுத்துவதில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்த வழிவகைகள் பற்றிய குழு ஆய்வு நடத்தியுள்ளது. அஸ்வசும திட்டத்திற்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் அளவுகோல்கள் குறித்து குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இத்திட்டத்தில் இருபத்தி இரண்டு அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அந்த அளவுகோல்களை செயல்படுத்தும் வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியது. அஸ்வசும நன்மைகளை பெறுவதற்காக மாத்திரம் பயனாளிகளை பதிவு செய்வதற்கு தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என குழு சுட்டிக்காட்டியது. அத்துடன் பதிவு செய்த பின்னர் தங்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்று குழு சுட்டிக்காட்டியது. முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்களுக்கு அஸ்வசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்திய கூறுகள் குறித்தும் குழு விரிவாக கலந்துரையாடியது. தேசிய அடையாள அட்டை இல்லாததால் நலம்புரி திட்டத்தின் உதவிகளை பெற முடியாத தகுதியுள்ள நபர்கள் தற்போது இருந்தாலும் தேசிய அடையாள அட்டை இல்லாததால் அந்த சலுகைகளை பெற முடியாத சில குழுக்கள் உள்ளன என்றும் அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்தனர். அதன்படி முடிந்தவரை அவர்களின் அடையாளங்களை உறுதி செய்வதன் மூலம் நலம்புரி திட்ட உதவிகளை வழங்குவதன் நோக்கத்தை அடைவதன் முக்கியத்துவத்தையும் குழு வலியுறுத்தியது. நாட்டை அண்மித்து காணப்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நாட்டை விட்டு விலகி செல்வதால் நாட்டின் வானிலையில் அதன் தாக்கம் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் வலுவடைந்த இலங்கையின் வடக்கு கடற்பிராந்தியத்தை அண்மித்து பயணிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் புதிய சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை சரிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் புதிய சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை பதினேழு சதவீதம் சரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சர்வதேச கல்வி நிறுவனத்தின் ஆய்வறிக்கை தகவல் தெரிவிக்கின்றன. அமெரிக்க வெளியுறவு அமைச்சகத்தின் நிதி உதவியுடன் செயல்படும் ஓபன் டோர்ஸ் டேட்டா என்ற அமைப்பு இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அமெரிக்காவில் நடப்பு கல்வியாண்டில் முதல் காலாண்டில் அமெரிக்க உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்த சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கை பதினேழு சதவீதம் குறைந்துள்ளது. விசா பிரச்சினை மற்றும் பயண கட்டுப்பாடு போன்றவை இதற்கான காரணங்களாக கருதப்படுகின்றது. அமெரிக்காவின் அறுபத்தி ஒரு சதவீத உயர்கல்வி நிறுவனங்கள் இந்திய மாணவர்கள் சேர்க்கை சரிவடைந்ததாக தெரிவித்துள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒட்டுமொத்த கல்வி ஆண்டில் மூன்று தசம் அறுபத்தி மூன்று லட்சம் இந்திய மாணவர்களுடன் இந்தியா முதலிடத்தில் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.